Hello friends, welcome back to KL2U.S channel Bigg Boss Tamil season day 75. நேற்று வந்து வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாரும் பயங்கர வைரல் ஃபீவரில் டவுன், அவங்களுக்கு வாய்ஸ் போயிடுச்சு. எனக்கும் வாய்ஸ் எனக்கு முடியல, நேற்று போட முடியல, மன்னித்து விடுங்கள்.
சுத்தமாக நேற்று வாய்ஸே இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் வந்திருக்கு. ஸோ அதனால நம்ம என்றைக்குமே கடமையிலேருந்து தவறக்கூடாதுன்னு இன்னைக்கு வீடியோ பண்ண வந்தாச்சு. ஸோ அதுக்கெல்லாம் மன்னிச்சிருங்க. அப்புறம் இன்னைக்கு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்னைக்கு உள்ள வீடியோ போகிறதுக்கு முன்னுக்கு நேற்று நடந்த ஒரு இன்சிடெண்ட்ல வந்து என்னதுன்னா ஹைலைட்டாக அது மட்டும் சொல்லிடுவோம். அதாவது அதுக்கு ரிலேட்டடாக தான் இன்னைக்கு உள்ள வீடியோ ஸ்டார்ட் பண்ணுது.
சாண்ட்ரா வந்து என்ன சொன்னாங்க?
சாண்ட்ரா வந்து அந்த டாஸ்கில் வந்து கனி அந்த டீம்லாம் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க.
டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க பாட்டு.
ரைம்ஸ் பாடிக்கிட்டு இருக்கும்போது இப்போ சாண்ட்ரா அதையே பிடிச்சி தொங்கி அவங்க பாப்பாவை பற்றி சொல்லிட்டீங்க, என் குழந்தைங்களை பற்றி பேசிட்டீங்க, குழந்தைங்களை பற்றி பேசிட்டீங்கன்ட்டு ரொம்ப மோசமான ஒரு பழியை தூக்கி போட்டாங்க. ஸோ இன்னைக்கு அதுதான் ஆரம்பிச்சிச்சு. அதாவது கனிக்கு வந்து சாரி வேணும் அப்படின்ட்டு போய் தலைக்கிட்ட சொன்னாங்க. ஸோ தலை வந்து ஓகே, ஐ மீன் சாண்ட்ராவை கூப்பிட்டு பேசுறதுக்கு வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணாது. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை, ஒரு விஷயம் லாஜிக்கே இல்லை சுத்தமாக இந்த கனி செய்யறது. அதாவது சாரி எனக்கு சாரி வேணும், ஸோ சாரி சொல்லிட்டாங்க, இப்போ என்ன ஆயிரும், முடிஞ்சா? சாரி கேட்டால் முடிஞ்சா? சாரின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம மனசால ஃபீல் பண்ணி சொல்கிற விஷயம். அது என்னமோ கடையில் வாங்குற பொருள் மாதிரி, நீ இந்த தப்பு செஞ்சுட்டேன், எனக்கு சாரி கேட்டுரு, ஓகே சாரி கேட்டுட்டேன், ஓகே முடிஞ்சுச்சு. கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கு அந்த. அதுவும் கனி மாதிரி ஒரு மெச்சூர்டான ஒரு லேடி வந்து, ஒரு உமன் வந்து இந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமா நடந்துக்கிறது எனக்கு கொஞ்சம் அபட்டமா இருக்கிறது. ஓகே, அப்புறம் வந்து அந்த மேடமும் வந்தாங்க, சாண்ட்ரா மேடம் வந்தாங்களா,
அவங்களுக்குள்ள 1008 கேள்வி கேட்டுட்டு தான் வந்தாங்க. எதுக்கு இப்போ என்ன டார்கெட் பண்ணீங்களா? ஓகே நான் வந்து உட்காந்துருக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு உட்காந்தாங்க.
சாரி கேட்க முடியாது.
ஆமாம்,
அதான் கண்ணி அட்ரஸ் பண்ணாங்க அந்த இஷ்யூ, நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க, ஏன் குழந்தைங்க மேலே நான் வந்து ஸ்வேர் பண்ணி சொல்கிறேன், நான் வந்து அவங்க குழந்தைங்களை பற்றிலாம் பேசவே இல்லைன்னு. ஸோ திமிரா அப்படி ஒரு அட்டிடியூட்டா சாண்ட்ரா வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்க அந்த என்ன டைரக்டர் அது மணிரத்னம் மாதிரி ஒரு வார்த்தை தான் அவங்க பேசுவாங்க.
எனக்கு ஆமாம் ஆமாம், அது ரூடா
நீங்கள் சொன்னீங்க, கேட்டீங்க, அப்படி அவங்க இமோஷனலாக கத்திக்கிட்டு இருக்காங்க.
பாடினது கேட்டேன்,
அவங்க மணிரத்னம் மாதிரி ஒரு ஒரு வார்த்தை ஒரு ஒரு வார்த்தை.
நான் சொன்னேன். எனக்கு
நான்லாம் அந்த இடத்துல இருந்தாலும் அப்படியே எனக்கு உச்ச கட்டத்துக்கு ஏறிடும் டென்ஷன்.
அப்போ நான் நினைக்கிறேன் இவங்களுக்கு வந்து நின்னா குத்தம் நடந்தா குத்தங்கிற மாதிரி அடுத்தது பிக் பாஸே வந்து பார்த்து தான் பாட்டு போடணும் போல இருக்கு. அடுத்து பிக் பாஸுக்கு திரும்பிடுவாங்க. பிக் பாஸ் என்ன வந்து என்ன என் ஃபேமிலியை வச்சு பாட்டு போட்டாரு அப்படின்னு சொல்லிவிடுவாங்க நினைக்கிறேன். பிக் பாஸ் ஒரு 100 தடவை யோசிச்சுட்டு பாட்டு போடுங்க.
இல்லை, நான் அந்த 24/7 வந்து அவங்களோட கடந்து வந்த பாதியை பாத ஸ்டாரியை வந்து கேட்டேன். ஸோ அந்த தொடர்ந்து வந்த பாத ஸ்டாரி நான் ஏற்கனவே ஒரு எபிசோட்ல சொல்லியிருப்பேன். நம்மளோட வியூவில் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு இந்த பிரஜின் பேசினதை வச்சு நான் சொல்லியிருப்பேன், அவங்களுக்கு ஏதோ கண்டிப்பாக வந்து அன்ட்ரீட்டட் ட்ராமா இருக்கு, அதை வந்து ட்ரீட் பண்ணலைன்னா இது அப்படி தான் கேரி, இது அப்படியே கேரி பண்ணிக்கிட்டே போவோம், அதை ட்ரீட் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அவங்க கடந்து வந்த பாதையை கேட்டோன்னே எனக்கு வந்து அப்படியே தெளிவாயிருச்சு. இன்னும் கான்ஃபிடென்ட் என்னால் சொல்ல முடியும் that she has multiple untreated trauma which need a treatment. அதுதான் நான் சொல்லுவேன். So I don't know how பிரஜினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சோம், I don't know how he could bring her to this kind of environment. அதான் அவரோட கேரியர் வந்து க்ரோ பண்றதுக்காக வந்து அவர் இந்த மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்ல வந்து அவர் ஒய்ஃபை கூட்டிட்டு வந்திருக்காரு.
Yeah, that
ஸோ இதுவே வந்து எனக்கு புரியல. ஒய்ஃபுக்குன்னா ஒண்ணு நிப்பேன், ஒய்ஃபுக்குன்னா இது அது இதுன்னு சொன்ன பிரஜினு இப்ப இந்த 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 கடந்து வந்த பாதையை கேட்டோன்னே எனக்கு வந்து சுத்தமா பிரஜின் மேலேயே மரியாதையே போயிடுச்சு.
அது
ஓகே, இத நடந்துட்டு இருக்கும் போது திவ்யா அதுக்கட்டியும் அவங்களோட கத்தியோட விஷயத்த டைவர்ட் பண்ணிட்டாங்களா, அந்த டிஸ்கஷனே டைவர்ட் பண்ணாங்க.
கூச்சல்
It was an accident, yeah, but still very இரிட்டேட்டிங்காக தான் இருக்கும். கனி மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயத்த, சீரியஸான விஷயத்த அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல நிச்சயமா யாருக்கா இருந்தாலும் கோபம் தான் வரும். அப்புறம் அந்த ஒரு இது போய்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் கனி வந்து என்ன வீர வசனை சொல்லிட்டு போனாங்க, சாரி கேட்க வைப்பேன் அப்படின்ட்டுன்னு. ஸோ சாண்ட்ராவும் கேட்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா. கனி யார் நான் எந்த நம்பிக்கையில வந்து கேட்க வைப்பேன், எனக்கு கேட்க வைப்பேன்னு சொன்னாங்கன்னு எனக்கே தெரியல.
அதேதான்.
கண்டிப்பா சேது சார் மேல நம்பிக்கை வச்சு சொல்லியிருந்தீங்கன்னா ப்ளீஸ் கனி, அது நடக்கவே நடக்காது. ஏன்னா எப்படியும் சேது சார் வந்து ஃப்ரெண்டோட பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்கு தான் வேலை செய்வாரு.
இதுல வந்து என்னன்னா அந்த டான்ஸ் மேரத்தான் பேசிடலாமா அந்த கேமை? ஆமா, அதுல வந்து நம்ம பேசலாம்னா அந்த பாட்டு வந்து அந்த கத்துனது வந்து நீ என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் சும்மா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க பின்னாடி அந்த கனி அந்த கானா ட்ரை பண்றப்ப கண்டுபிடிக்கிறப்ப கானாக்குள்ள வெளில போயிட்டாரு. அது வந்து இன்னைக்கு கதைக்கு சம்மந்தப்பட்டிருக்கு. ஆமா ஆமா
சொல்லுங்க. அதை வந்து என்ன நினைக்கிறேன்னா, யா ஓகே, அவங்க வந்து உங்களோட திங்கிங் எபிலிட்டியை வந்து அவங்க டைவர்ட் பண்றாங்க, அதெல்லாம் ஓகே தான். பட் ஸ்டில் கொஞ்சம் இந்த குரூப்புக்கு செய்யறது வந்து கொஞ்சம் ஓவரா இருந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு.
ஆமா, நான் நினைக்கிறேன் என்னன்னா இது ரொம்ப டூ மச். ஏன்னா அவங்க லிசன் பாட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதை பார்த்தோம்னா காட்டு கத்த கத்திக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து டாஸ்க் வந்து வித்தியாசமா யோசிக்கிறாங்கிற காரணத்துல வந்து கோணத்துல வந்து விக்ரம் தான் ஆரம்பிச்சு விட்டாரு.
அது விக்ரம் தான் ஆரம்பிச்சு வச்சது.
அவர் தான் சொல்றாரு, அவர் பண்ணது ரொம்ப தப்பு. ஏன்னா ஒரு டாஸ்க்கை ஃபோக்கஸ் பண்றப்ப அது வந்து அங்க பக்கத்துல கிட்டக்கே வந்துகிட்டு அவ்வளோ அநாயம் பண்ண. அதுல பாரு வேற சொல்றாங்க, நான் பர்பஸா தான் செஞ்சேன் திவ்யா பண்ணேன் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் அவர் வெளில போனாரு கானா. ஆனா வெளில போய் அவர் யோசிச்சார் பாட்டை ரெண்டு ஒரு இடத்துல கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாரு பாட்டை.
அடுத்தது சாண்ட்ரா பாரு வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதான் சாண்ட்ரா கிட்ட வந்து பாரு என்ன சொல்லிக்கிட்டு இருந்தா, அவங்களோட காதல் வலை ஸ்டாரியை வந்து மறுபடியும் கொண்டு வந்து வச்சாங்க. ஸோ இந்த மாதிரி காமு வந்து தனியா சொல்லும் போது ஜாலியா பேசும்போது அவர் வந்து ஓகேவா தான் இருந்தாரு. ஆனா நான் போய் அமித் கிட்ட சொன்னோடனே அமித் வந்து நடுவில் ஏற்றி விட்டோடனே அவன் கடுப்பாயிட்டான் அப்படின்ட்டுன்னு. அந்த Sandra வந்து அந்த நேரத்தில் நல்ல வேளை பூசி மொழுகாம ஆன் பாயிண்டா மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க.
ம்
சேர்ந்து பேசி பழகி சிரிச்சிட்டு திடீர்னு நீ போய் இப்படி சொன்னா அது வந்து டபுள் கேமு, எப்படி நீ போய் திவாகர் கிட்ட சொன்னியோ அதே மாதிரி தான் டபுள் கேம் ஆடுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. உடனே அப்படி நிறுத்திட்டாங்க. அப்புறம் பாரு வந்து காமு கிட்ட போய் அம்மா வர்றத மேட்டர் வந்து லட்டு மாதிரி உள்ள ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, 24 ஹவர்ஸ் எங்க அம்மா வந்து இங்க இருந்தாங்கன்னா என்னால எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வச்சிட முடியும் அப்படின்ட்டு.
ம்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதை வந்து சொல்றதுக்கு கேவலமாக தான் இருக்கு. ஏற்கனவே இந்த டாபிக் ஒரே முன்னாடி இந்த மாதிரி அவர் ஓடிட்டு இருக்கிறப்ப ஒரு லவ் ஒரு எமோஷன் சீன் எடுத்தாங்க கொஞ்சம். அப்ப மறுபடியும் வந்து எல்லாம் பண்றது இவங்க என்ன குழந்தையா பேபியா, அவங்க என்ன பண்றாங்களோ தெரியாதா, எல்லாம் திரும்ப பண்றாங்க. தின்னுட்டு பண்ணிட்டு கடைசியில இந்த வீக்கெண்ட் இல்லாட்டி யாராவது இப்ப வந்து என்னன்னா அம்மா வராங்களா, அவங்கள வந்து மனசை கொஞ்சம் இது வைக்கணும், அவங்கள வந்து ஃபீலிங் கொடுக்க வைக்கணும்ல. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா இதை இப்படியா அப்படியான்னு ஆரம்பிக்கிறாங்க கதையை.
ஆனா எனக்கு வந்து இது கேட்டோடனே எனக்கு சரியான சிரிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. ஆனா என்னோட இருக்கிற கண்டிஷன்ல என்னால சிரிக்கவே முடியல. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இது என்ன தமிழ் படத்துல வந்து ஒரு பாட்டுலயே வந்து கல்யாணம் பண்ணி புள்ள பிறந்து புள்ள ஸ்கூலுக்கு போய் எல்லாம் முடிஞ்சிடும் தெரியுமா, அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி இந்த பிக் பாஸ் ஷோலயே இந்த 100 டேஸ்லயே வந்து அவங்க வந்து ஒரு ஆளை மீட் பண்ணி லவ் சொல்லி லவ் பண்ணி கல்யாணம் பண்ற வரைக்கும் போய் இந்த 24 ஹவர்ஸ் அதில் டாஸ்க்ல வந்து அம்மாவெல்லாம் வர வச்சு அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி கல்யாணமே முடிச்சு வெளியே போய் புள்ளியே பெற்றுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ
அப்படிதான் இருக்கு. எப்படி ஒரு ஜோக்கா இருக்கு அப்படின்னு really feel funny and nonsense. ஏன் காமுக்கு வந்து ஃபேமிலி இல்லையா? அவரு நினைக்க கூடாது, அவரும் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் தானே. அவரு வந்து அவரோட ஃபேமிலியை கொண்டு வரணும்னு யோசிக்க கூடாது. அவரும் தானே ஜெயிச்சிருக்காரு, அந்த பார்ட் ஆஃப் the team தானே. Why he has to support us? So who is using who now?
Paru using Kamu.
Yes, but how she portray to other people in the house?
அவன் மேலதான் இது, அவன் மேல
Kamu is இந்த அளவுக்கு டிராவல் பண்ண காரணமே because of பாரு அந்த triangle love.
கொண்ட.
Nonsense.
Yeah, so very cunning, she already knows what to do, என்ன பண்ணணும் எப்படி என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அவரும் என்னென்னமோ சொல்லி பார்க்கறாரு, அப்படியும் அப்படியும் இப்படியும் இப்படியும். ஆனால் விட மாட்டாங்க, டீலா டீலா அதை பேசிக்க எதை பண்ணுங்க அப்படின்ட்டு.
அப்புறம் பிக் பாஸ் வந்து கலந்து பேசி அந்த அவங்க அந்த டீம்ல உள்ளவங்களை வந்து 4 பேர்த்தையும் வந்து யாரு அந்த 24 ஹவர்ஸ் யாரோட ஃபேமிலி நிக்கணும்னு பேச சொன்னாங்க.
24 ஹவர்ஸ் யார்
ஸோ உங்களோட கருத்து என்ன? கருத்துல எல்லாமே பேசி கிசி ஒரு குச்சி வச்சு ஒரு கேம் ஆண்டு, அதாவது ஒரு எழுதி போட்டு எடுப்பாங்களே அந்த அதுக்கு பதிலாக அங்கே பேப்பர் பேன் எல்லாம் போலக்கு.
அது என்ன கேம்னு எனக்கு இதில் குச்சி வச்ச கேம் அந்த மாதிரி.
ஸோ what they need, அவருக்கு 3 குச்சி, 2 நீட்டு குச்சி, ஒரு ஷார்ட் குச்சி. யார் வந்து ஷார்ட் குச்சி எடுக்கிறாங்களோ அவங்க பேரண்ட்ஸ் வரணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஆதிரை ஃபைனலி ஆதிரை வந்து ஆதிரையோட பேரண்ட்ஸ் தான் வராங்க. So what is your opinion on that? Are you okay that Aadhirai's family is coming in?
நான் வந்து ஓகே கிடையாது. ஏன்னா ஆதிரை வந்து ஏற்கனவே வெளியில போயிட்டாங்க. அவங்க சான்ஸ் வந்து அவ்வளோ நேரம் வெளியில போயிட்டு பேரண்ட்ஸோட இருந்துட்டு தான் அப்புறம் வந்து பார்த்தாங்க, வெளில வராங்க, உள்ளேருந்து உள்ள வராங்க.
இப்போ வந்து அவங்க ஒரு ரீசன் சொன்னாங்க. அவங்க சொல்ற ரீசன் வந்து எங்கள் அம்மாவுக்காக ஒன்றுமே செய்யல, இவ்வளோ நாள் வளர்ந்து இத்தனை வருஷம் இருந்து நான் சம்பாதிக்கிறாங்க, நான் அடிக்கிறேன்னாங்க, அப்போல்லாம் ஒன்றும் செய்ய முடியல, அவங்க ஒன்றும் அம்மாவுக்கு ஒன்றுமே செய்யலை. இப்போ பிக் பாஸ் கொண்டாந்து 24 ஹவர்ஸ் இருந்தால் அதுதான் அவங்க வேர்ல்டு அச்சீவ்மெண்ட்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே 24 ஹவர்ஸ் தங்க வைக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க ரெண்டு பேர் சொன்னது காமு சொன்னதுக்குள்ள கரெக்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து என்னன்னா நம்ம பேரண்ட்ஸ் இல்லை, அதனால அக்கா பிள்ளைங்க அப்படின்னு. பாரு சொல்றது என்னால் ஏற்றுக்க முடியல. கனி சொல்றதும் ஓகேவா தான் இருந்தது எனக்கு.
So for me it's very very unfair. அதாவது ஆதிரை வந்து அவங்க ஃபேமிலியை கொண்டு வர்றது, because she already went out and அவங்க வந்து வெளி உலகத்தை பார்த்து அவங்க ஃபேமிலி கூட இருந்துட்டு திருப்பி வந்து உள்ளுக்கு வந்து திருப்பி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில வந்து அவங்களோட பேரண்ட்ஸை கொண்டு வர்றது வந்து எனக்கு வந்து நியாயமே இல்லை. தென் அவங்க சொன்ன பாயிண்ட்ஸும் வந்து அன்அக்செப்டபிள். That நீ உன் பேரண்ட்ஸ்க்கு செய்யல, it's your problem. Why I need to give my opportunity to you? That is your problem.
S yeah that's the thing.
You are worst சைல்ட்னா it's not my problem.
வெளியில இருந்துட்டு ஒரு நாள் செய்ய முடியல.
Okay, yeah, வெளியே இருக்கும் போதே உன்னால செய்ய முடியல. இந்த 24 ஹவர்ஸ்ல வந்து நீ கொண்டு வந்து வச்சு என்னத்த நீ செஞ்சிட போற? அதான் you are grown up adult, you know what you are doing. So why you still keep repeating the same thing? Why you did that?
அதேதான்
அப்ப நீ யோசிக்கலையா எங்க அம்மா பாப்பாங்க அப்பா பாப்பாங்கன்னு? அப்புறம் பாரு again what she said, she வந்து ஆட்டெல்லாம் ஆடுறதெல்லாம் ஆடிடுவாங்களாம்.
அதேதான். அதெல்லாம் அது
ஆனா வந்து அம்மாவை கொண்டு வந்து வச்சு இப்ப வந்து கன்வின்ஸ் பண்ண போறாங்களா? எனக்கு புரியல சீரியஸ்லி வந்து இவங்கெல்லாம் என்னதான் பேசுறாங்கன்ட்டுன்னு. தென் அவங்க அம்மா சொன்னாங்க தெரியுமா ஒரு கட்டத்துல, அக்னி குஞ்சொண்டு கண்டேனா, அதுக்கு மீனிங் என்ன?
அக்னி கொஞ்சம் ஒரு தீப்பொறி மாதிரி அவங்க பயங்கரம் எங்க போனாலும் ஒரு தீப்பொறி, அக்னி தீப்பொறி மாதிரி அப்படியே பயங்கரமா ஃபயரா இதெல்லாம்.
Fire. Yeah, she is on fire, but fire is different. அவங்க அம்மாக்கே இப்ப தெரிஞ்சிருக்கும் what kind of ஃபயர்னு.
அதேதான்.
ஓகே, அதுக்கு பத்தி நான் இன்னும் மேலோட்டமா பேச விரும்பல. தென் என்னை பொறுத்த வரைக்கும் the right நியாயமா நான் இருந்திருக்கணும், யாரோட பேரண்ட்ஸ் வரணும்னு யாரோட ஃபேமிலி வரணும்னு சொல்லியிருந்தா கனி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கனி வந்து ஒரு மதர் ஒரு கிட்ஸ் சில்ட்ரன் வந்து பிரிஞ்சு இருக்கிற அந்த கேப் வந்து அது வந்து எவ்வளோ பெயின்ஃபுல்லான ஒரு மொமெண்ட் வந்து ஆஃப்கோர்ஸ் மதருக்கு தான் தெரியும். ஸோ எனக்கு தெரியும் கனி தான் வந்து அவங்களோட ஃபேமிலி வந்து அந்த 24 ஹவர்ஸ் வந்து இருந்திருக்கும். அந்த கிட்ஸை வந்து அவங்க சொன்னாங்க 13 years old and 16 years old. So அவங்களுக்கும் ஒரு பயங்கர எக்ஸ்போஜராக இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அன்வேல்யூபிள் அந்த ஏஜ்ல வந்து அந்த பிக் பாஸ்ல இருக்கிறது. ஸோ அது இன்னமும் பிக் பாஸ் நினைச்சா ஆதிரையோட ஃபேமிலி வர வைக்காம இருக்கலாம். எப்படி ஆதிரை எவிக்டட் ஆகி போனா அந்த சான்ஸ் வந்து கனிக்கு கனியும் யாருக்காவது போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தெரியல யாருக்கு போகிறாங்க.
ஸோ இந்த வாரம் எனக்கு தெரியல எவிக்ஷன் இருக்குமா இருக்காதானே. அப்படியே இருந்துச்சுன்னா ஆதிரை போகணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து கேப்டன்சி டாஸ்க்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு.
இல்ல, பெஸ்ட் பெர்ஃபார்மர்.
பெஸ்ட், ஆமாம், பெஸ்ட் பெர்ஃபார்மர்.
பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து அதாவது ரெண்டு பேரு காமு அண்ட் கனி. அப்புறம் worst performer Sandra. Okay, tick mark for my side. Vinod, I disagree, completely disagree. வினோத்தை வந்து அவங்க எல்லாம் worst பெர்ஃபார்மராக சூஸ் பண்ணது. ஏன்னா வினோத்தோட கேப்டன்சி பார்த்த வரைக்கும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
It's okay, நல்லா தான் இருந்தது.
His திங்கிங் எபிலிட்டி, அவர் வந்து யோசிக்கிற விதம் எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு இந்த வாட்டி.
okay வந்து
அண்ட் அவரை வந்து ஏன் அவங்கெல்லாம் வந்து பர்பஸ்லி போட்டாங்கன்னா, as he said, next captaincy task வந்து அவர் போகக்கூடாது.
வரக்கூடாது. அவ்வளோ
நீங்கள் அடிக்கடி கேட்பீங்களே என்கிட்ட, யார் வந்து, நீங்களும் கேட்பீங்க, என்னோட டாட்டரும் கேட்பாங்க, யார் வந்து
ஃபைனல் வின் பண்ணுமா?
டைட்டில் வின் பண்ணுவா, டைட்டில் வின் பண்ணுவா. Now I strongly feel Vinod is the eligible person to win the title. If அந்த டைட்டிலே வின் பண்ணணும், he is the real BB9 Tamil winner. அது வந்து நோ டவுட்.
ஆமாம், இந்த வாரம் நல்லாவே பண்ணாரு. இன்னொன்று வந்து என்னன்னா, இதுக்கு காரணம் வந்து அவங்க வந்து கேட்டது பெஸ்ட் பெர்ஃபார்ம் ஓவராலாக பண்ணுவோம். ஆனால் நம்ம பார்த்த எபிசோட்ல ஒருத்தர் கூட அவர் பண்ணதை வந்து சொல்லவே இல்லை. என்னன்னா ஒரே ஒரு குறை தான் சொல்றாங்க. என்னன்னா அந்த பாட்டு பாடினப்ப வெளியில போயிட்டாரு, பாட்டு பாடினப்ப வெளியில போயிட்டாரு.
They don't want that for them.
That's the thing. அது ஒரு விதி மீறலாக இருந்தால் பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு, என்ன நீ அந்த மாதிரி டார்ச்சர் பண்றப்ப யாரா இருந்தாலும் அப்படி தோணும் தான். ஏன்னா ஃபோக்கஸே பண்ண முடியல அவர் டான்ஸ் பாட்டு பார்த்ததை. அதனால அந்த டயத்துல அவர் வெளியில போனதை ஒரு ரீசனாக சொல்லி, அதுலேயும் இந்த சுபிக்ஷா இருக்காங்களா, சுபிக்ஷாவும் மெயினாக சுபிக்ஷா வந்து ஐயோ என்ன சொல்றதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து என்ன யாருக்காவது பிக் பாஸ் அவங்க எவ்வளோ பெட்டர் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடும், அழுவ வந்துடும், பயங்கரமாக அழுதுருவாங்க, எமோஷன் ஆகிடுவாங்க. அவங்க தான் பெஸ்ட்டு. இன்னொன்று வேற நடிக்கணும் நடிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. நடிக்கணுமா நடிக்கணும், ஒரு கேரக்டர் கொடுத்தவே நாகேஷோட கேரக்டர் கொடுத்தே வந்து கொஞ்ச நேரம் தான் செஞ்சாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் ஆளே காண போச்சு. நடிப்பு திறமை இல்லாமல் நடிக்கணும் நான் நடிக்கணும் நடிக்கணும்னு சொன்னா எப்படி
அப்புறம் பாருக்கும் திவ்யாக்கும் ஒரு கன்வர்சேஷன் நடந்துச்சு. பாரு வந்து என்ன சொல்றான், அந்த கன்வர்சேஷன் எதுக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. பாரு ஒன்று சொன்னாங்க, கன்வர்சேஷன் வந்து உன்கிட்ட வச்சுக்கிட்டாவே அது எப்போதுமே ஒன் வேல தான் இருக்கு. அதாவது நீ மட்டும் தான் பேசணும்னு நினைக்கிற, you are not giving space to finish the sentence அப்படின்னு வச்சாங்க.
அப்படின்னு.
Actually that's true. From my observations, what I think, திவ்யாவோட character வந்து is amazing character. She is very good. Okay, character wise she is very good. But <clears throat> மற்றவங்களாம் அட்ரஸ் பண்ற மாதிரி தான் she always எப்படி சொல்லுவாங்க, she always want to convey what she want to convey. அவங்களுக்கு வந்து அந்த லிசனிங் ஸ்கில்லே இல்லை, சுத்தமா லிசனிங் ஸ்கில் கிடையாது. ஒருத்தவங்க சொல்ல போறாங்கன்னா உடனே அதை முந்திக்கிட்டு வந்து நான் சொல்லிடணும், நான் சொல்லணும், நான் சொல்லணும். ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்தா அவங்க பேசி முடிச்சோடனே அப்புறம் நம்மளோட கருத்தை எடுத்து வைக்கணுமே, அந்த மாதிரி ஒரு இதே இல்லை. And she is very loud and அது கூட சில பேத்துக்கு வந்து கோவம் வருது, ரொம்ப லவுடா இருக்கிறது.
அந்த இன்சிடென்ட்ல பார்த்தா என்ன வந்து ரெண்டு பேருமே ஈக்குவல். ஏன்னா ரெண்டு பேருமே அதே தான். நான் listen general okay, but ஆனால் அந்த ரெண்டு பேருமே அப்படிதான்.
No, I am talking in general.
பாரும் அப்படிதான், கொஞ்சம் கூட லிசன் பண்ணவே இல்லை. அவங்க வந்து சரி உட்காருங்க பேசலாம், உட்கார்ந்து பேசலாம், நான் உட்காரதான் நின்றுட்டு பேசுதான் அது என்னோட இருப்போம் அப்படின்னு ஒரு ப்ரொவோக் பண்ற மாதிரி தான் பேசுறாங்க, ஆன்சர் பண்றாங்க அவங்க கேட்குறப்ப. ஸோ இவங்களும் அவங்க ஒரு லிசன் பண்ண கெப்பாசிட்டியே இல்லை, பாரும் கேட்கவே இல்லை, இடமே கொடுக்கல அவங்களுக்கு பேசுறதுக்கு. ஸோ ரெண்டு பேருக்கும் அப்படியே ஓடிச்சு, அவங்க பாட்டில் ஏஞ்சி போயிட்டாங்க. யார் ஓடுனது? ஆறு பாட்டில் ஏஞ்சி ஓடிடுறாங்க.
அப்புறம் கேப்டன்சி டாஸ்க் வந்தாங்க. அந்த பலூன் ஸ்டெப்பிங் டாஸ்க்குன்னு சொன்னோன்னே எனக்கு நினைச்சேன், ஐயோ எனக்கு பிடிக்காத டாஸ்க், மோஸ்ட் டேஞ்சரஸ், என்னையெல்லாம் விட்டா நான்லாம் எனக்கு வேணவே வேணாம் அந்த மாதிரி அக்ரெசிவான டாஸ்க்ல நான் கேப்டன் ஆவான்னா பரவாயில்லன்னு சொல்லிடுவேன்.
அதில்
ஆனா இந்த வாட்டி ஒரு வித்தியாசமா என்னன்னா, நீங்க வந்து ஒரு பார்ட்னர் தேடிக்கலாம் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கு, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ பாரு வந்து அமீட்டை சூஸ் பண்ணாங்க, கனி விக்ரம், ஆதிரை வந்து எஃப்ஜே. ஏன் எதுக்கு எனக்கு புரியல.
அதே தான் எனக்கு புரியல.
வீட்டுல வந்து வேற ஆளை, என்ன வீட்டுல வந்து வேற ஆளே கிடைக்கலையா? அகெயின் அகெயின் நீ தானே தொங்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்க.
அதே தான்.
அப்புறம் காமு வந்து சப்ரியை சூஸ் பண்ணாரு. அப்புறம்
இதுல வந்து யார் ஐடியான்னு தெரியல, திடீர்னு எடுத்த உடனே தூக்கிட்டாங்க. தூக்கினப்ப அமீர் கொஞ்சம் பேலன்ஸ் விட்டு கீழே விட்டாரு. அந்த விட்ட உடனே ஒரு பாலை உடைச்சிட்டாங்க, ஒரு பலூனை உடைச்சிட்டாங்க. அதே மாதிரி எல்லாரும் தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ பார்வதி வந்து வெரி அனோயிங் இந்த டாஸ்க்ல மட்டும் இல்லை, நிறைய டாஸ்க்ல நான் பார்க்குறேன். ஷீ வந்து அந்த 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 ஏத்துக்கிற தன்மையே இல்லை தெரியுமா? அந்த டாஸ்க்கை வந்து நேர்மையா ஆடுற தன்மையே இல்லை.
யாருமே டிஃபீட்னா ஏத்துக்கணும்.
எப்பயாவது ஏமாத்தியாவது வின் பண்ணிடணும், ஏமாத்திடணும். அதுதான் அந்த அது வந்து அந்த அது வந்து ரொம்ப சீப்பான கேம் பிளேயர். அப்புறம் சபரி வந்து did a great job நான் சொல்லுவேன் சப்போர்ட். ஏன்னா அவர் வந்து அந்த விக்ரம ஹோல்ட் பண்ணதுக்கு அப்புறம் காமு வந்து போய் ஆதிரையோட இதை உடைச்சோன்னே, ஆதிரையா இல்ல கடைசியா யார் இருந்தாங்க, ஆதிரையா உடைச்சோன்னே then he become the captain.
அதிரை தான்.
Okay, then அது ஆனதே ஒன்னே எஃப்ஜி பயங்கர கோவம் வந்துச்சு. ஏன்னா விக்ரம் செஞ்ச ஒரு விஷயம், அதாவது உத்தம வேஷம், பாசம் காட்டி வேஷம், கடவுளே
அவன் எல்லாத்தையும் எதிர. ஏன்னா அவர் வந்து
என்ன நல்லவன் காட்டு யூஸ் பண்றான், அது இதுன்னு அப்படி.
ஏன்னா அது வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சூஸ் பண்ணிட்டாரு இப்ப விக்ரம் எஃப்ஜேயை. அந்த உள்ளுக்குள்ள அந்த கடுப்பு இருந்துகிட்டே இருந்திருக்கு அவருக்கு, அதனால போட்டு வாங்கிட்டாரு. ஆக்சுவலி கேம்ல வந்து என்னன்னா ஏதாச்சும் நடத்துது, அதை வந்து பிளான் பண்ணிட்டு உன்னை போய் காலை பிடிச்சி இழுத்து விட போறோம், உனக்கு அடிப்பட போகுது அப்படின்ற மாதிரி இன்டென்ஷனோட பண்ணல. அது கேம்ல நடந்த அந்த இதுல. ஏன்னா நம்ம சம்டைம் அவ்வளோ ஃபாஸ்டா போகிற கேம்ல நமக்கு தோணாது என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அது நடக்கு.
No, I still disagree with you because as I said, இந்த கேமு பேரை சொன்னோனே எனக்கு வந்து ஐயோ எனக்கு பிடிக்காத டாஸ்க், ரொம்ப அக்ரெசிவான கேமு அப்படின்னு நான் நினைச்சேன்.
But you have to be conscious. நீ கான்ஷியஸா இருக்கணும். நீ வந்து உனக்கு நல்லா தெரியும் அவங்க வந்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஆள் வந்து அவங்களோட வெயிட்டை தாங்கிக்கிட்டு இருக்காங்க. நீ அந்த வெயிட்டை தாங்கிட்டு இருக்கிற காலை வந்து இழுத்தனா ரெண்டு பேத்துக்குமே அழிவிடும். அதான் அந்த டேமேஜ் வந்து அதை திருப்பி நீ அண்டு பண்ண முடியாது.
ஆமாம்,
So that's unacceptable. But still ஒரு கேம் வேகத்துல அவர் செஞ்சிட்டாரு. Thank God யாருக்குமே எதுவுமே நடக்கல. ஆனா அவர் போய் எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டாரு. அது வந்து என்ன சொல்லுவாங்க,
வரவேற்கத்தக்கதா. ஆமாம் வந்து ஆனால் அவர் வந்து எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப ஃப்ராங்காக தான் மன்னிப்பு கேட்டார்.
வரவேற்கத்தக்க இது.
ஃப்ராங்காக நான் வந்து எதுவுமே ஜஸ்ட் பேச விரும்பல, சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு. அது வந்து எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, நிராயுத பாணியாக இருக்கிறப்ப ஒருத்தர் போட்டு அடிக்கிற மாதிரி தான் திரும்ப திரும்ப அதே அதே
Exactly I wanted to say that. அதைத்தான் நான் சொல்ல வரேன் உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ரெண்ட்.
அதுதான்
நீங்க பாருங்க, ஒருத்தரை வந்து நம்ம தூக்கி தலையில வச்சுட்டு கொண்டாடணும். அந்த வீடே வந்து விக்ரம் ஒரு இன்டெலிஜென்ஸ், விக்ரம் வந்து ஒரு அம்பானவர், அது இதுன்னு தூக்கி கொண்டாடின வீடு. அவர் செஞ்ச ஒரு சின்ன தப்பு வந்து ஒரு வீடே சேர்ந்து அவரை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அவர் செஞ்ச அந்த 100 நல்லது மறைஞ்சிருச்சு அந்த ஒரு சின்ன தப்பு. ஆனா ஒரு கெட்டவன் 10 கெட்டது கெட்டது செஞ்சாலும் அந்த கெட்டது வந்து கொஞ்ச நேரம் நம்ம கத்திட்டு இது பண்ணிட்டு அப்புறம் விட்டுருவோம். இதுதான் நல்லவங்களா இருந்தாவே ஒரு ஒரு வந்து அது எப்படி சொல்றது, நல்லவங்களா இருந்தா ரொம்ப கஷ்டமான ஒரு லைஃப் தான்.
ரொம்ப கஷ்டம்.
ஆனா இதையும் தாங்கிக்கணும். ஆனா எனக்கு இன்னைக்கு கானா வினோத் செஞ்சாரு பாத்தீங்களா, அவர் வந்து எல்லாமே அவரை திட்டிட்டு இருக்கும்போது என்ன செஞ்சாரு அவர் வந்து உண்மையா great. And he came out from the jail and he hugged him.
முன்னாடி அவரு சொல்லியிருந்தாரு சாரி கேட்டுவார் சாரி கேட்டுவார்னு சொல்லிட்டு தான் இருந்தாரு. பட் ஆனால் அவர் அந்த அந்த விதம் கேட்கறது வெரி ஃப்ராங்கா ட்ரூவா இருந்தோடனே உடனே வெளியில வந்து உடனே இது பண்ணாரு.
Yes, hug him and said okay விடு, மன்னிப்பு கேட்டுட்டல விட்டுரு, விடுப்பா விடுப்பா அப்படின்னு சொன்னது. ஸோ இங்கேயே நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, மன்னிக்க தெரிஞ்சவங்க, மன்னிப்பு கேட்கிறவங்களோட மன்னிக்க தெரிஞ்சவங்க தான் உசந்தவங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்த விஷயத்துல வந்து அது வந்து ஒரு அது சரியான தப்பு, பட் அது வந்து ஆக்சிடென்ட் சொல்லலாம், ஆக்சிடென்ட். ஸோ அதனால நம்ம வந்து அந்த எஃப்ஜே ரியாக்ட் பண்ணது வந்து ரொம்ப மோசமா இருந்துச்சு. பட் ஆஃப்டர் that யோசோ போய் வந்து ஹக் பண்ணி அது ஓகேவாயிடுச்சு.
ரியலைஸ்
அப்புறம் வந்து 75 day celebration from ஐபிகோ ice cream cake அனுப்புனாங்க. எல்லாம் கேக் வெட்டி கொண்டாட்டமாக சந்தோஷமா இருந்து இன்னைக்குள்ள எபிசோட் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் உங்களை நாளைக்கு பார்ப்போம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. நேற்று வந்து நாங்கள் வீடியோ போடவே இல்லை. ஆனால் நான் இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு அந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஏறி இருந்ததை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டட் ஆயிடுச்சு. And I feel so happy. யாரெல்லாம் SUBSCRIBE பண்ணீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் SUBSCRIBE பண்ணாமல் பார்க்குறவங்களாம் ப்ளீஸ் SUBSCRIBE பண்ணிட்டு பாருங்க. மறுபடியும் மறக்காம
மறக்காம பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. பாய்.
பாய்.